திமுகவை நீங்க எதிர்த்தீங்க திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க அப்படின்னா பிஜேபி காசு கொடுக்குது பிஜேபி ஆளு ஆர் எஸ் எஸ் கைக்கூலி இது இது ஒரு வார்த்தை இருக்குது தொடர்ச்சி ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்தால் கிறித்தவ இஸ்லாமிய கூலி ரொம்ப நாளாக என்ன அளவுக்கு கூலி வாங்கினாவே இந்த நாட்டில் யாரும் இருக்க முடியாது ஆள் கூலி அவர் கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி இல்லை கிறித்தவ கைக்கூலி இந்த இதுல வந்து இப்போ அதிமுகவை எதிர்த்தீங்கன்னா அது அது வந்து திமுக பி டீமு இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்க இப்ப தம்பி விஜய நம்ம எதிர்க்கலை எதிர்க்கிறதுங்கிறது வேற எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக இது காங்கிரஸ் எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம் தம்பி எதிர்க்கலை கேள்விகளை எழுப்புறோம் அதுக்கே இதை விமர்சனம்னு சொல்றாங்க இப்போ அவரை எதிர்த்தா இப்போ திமுக பி டிமு திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க அது சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம சொல்றது என்ன அதுல ஐயா ஐயா கேட்டதுக்கு சொல்ற பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் இதுன்னு நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக திமுகவுக்கு சார்பாக பிஜேபிக்கு சார்பாக இவருக்கு சார்பாக எவருக்கும் சார்பாக வரல நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக இந்த மண்ணுக்கு சார்பாக எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள் அதனால இந்த சார்பு அரசியல் இந்த பதவி பணம் இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு இல்லை எங்கள் ரத்தத்திலேயே அது இல்லை எங்களுடைய தலைவன் அமெரிக்க வல்லாதிக்கம் வந்து நீங்கள் பிரபாகரன் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள் நாடடைந்து தருகிறோம் அதிபராக இருந்த ஆளுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை உங்களுக்கு கொடுக்கிறோம் நீங்கள் அதை வைத்துக் நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்னபோது போது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் கடற்தலத்தை கடற்ப அந்த தளத்தை நீங்கள் எனக்கு இருபத்தைந்து ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீசுக்கு கொடுங்கள் அதை ஒப்பந்தமாக கொடுங்கள் அவர்கள் போய்விட்டார்கள் இதே தேவையே இதே டிமாண்ட் இதே ஆஃபர் அதை கொண்டாந்து சீனா வைக்குது அப்ப சீனா வைக்கும் போது நான் என்ன செய்யணும் இதே தான் இதை தளபதிகளிடையே கூட்டு பேசும்போது சிலர் சீனா தயவிலை பெற்றுக்கொள்ளலாம் அருகிலே இருக்கிறது என்று சிலர் சீனா அருகிலிருக்கு அடிக்கடி மூக்க நீட்டும் அமெரிக்க தயவிலே பெற்றுக்கொள்ளலாம் என்று இதில் எந்த முடிவு எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும் அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர் இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜபக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார் இந்த நாடுகள் அவர் பக்கம் நின்று நம்மை வீழ்த்தியது இதுல எந்த முடிவை எடுத்திருந்தாலும் அது மாதிரி இப்ப நான் நினைத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டில் எவரோட கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்பி இவ்வளவு சொத்து கோடி இதெல்லாம் வாங்கியிருக்கலாம் அது அதனால நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறத பெரியாரை எதிர்த்தாலே அது பிஜேபிக்கு ஆதரவு அதே தமிழ் தமிழருக்கு ஆதரவா வரும் நீங்க நினைக்கிற பெரியாரின் கோட்பாடு பெரியார் எந்த இடத்துல எடுத்த உடனேயே தமிழ் மொழி குறித்து தமிழ் தேசிய மக்கள் என்ன புரிதலில் இருக்கிறீர்கள் நமது முன்னவர்கள் நம்முடைய தாத்தா தேவினைய பாவானர் ஆய்வை கூட விடுங்கள் அவர் நம்மவர் நம் தாத்தா நம் நம்மவர்கள் சொல்லுகிறது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முத்தது உலகின் முதன் மொழி இதெல்லாம் நம்மவர்கள் சொல்வதில் உங்களுக்கு ஏற்ப இருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் இன்னும் இருக்கிறார் அலெக்ஸ் குலியர் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்கள ஜப்பானிய மொழியில் ஆய்வறிஞர் சுஷ்மொகோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வது கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களினுடைய மொழியில் இருந்த உயிர் சொற்கள் கலை சொற்கள் வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்தி கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலக மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சந்தம் யாப்பு நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா உலகத்திலேயே தங்கள் தாய் மொழியிலே சிறந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ஆற்று ரவிவர்மா அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அதே கவிஞன் சொல்கிறார் அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இப்படி ஆக சிறந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லாம் கொண்ட என் உயிர் தாய்மொழியை சனியன் அதை விட்டு ஒழியுங்கள் என்று பெரியார் சொன்னதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உன் தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் படித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை எடுக்கக்கூட லாயக்கப்படாது என்று பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு வேசி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா சொல்லுங்கள் முள்ளையும் குறிஞ்சியும் நடுக்குற்று படிமம் கொள்ளும் என்று என் மூதாத இளங்கோடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உயிரியல் உண்மையை கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா உலகம் மறை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்னறியை எவருமே தந்ததில்லை என்று ஆல்பர்ட் சுவிசிலிருந்து லியோட்டாக் சாய் வரை எல்லோரும் கொண்டாடிய என் திருக்குறளை வந்து இது திருக்குறள் வள்ளுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பன கைக்கூலி என்று பேசியதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொன்மை இலக்கணுள் தொல்காப்பியம் தந்தவனை அவன் ஒரு ஆரி அடிமை பார்ப்பன கைக்கூலி என்று பேசியதை ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா தமிழையும் தமிழரையும் இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் தமிழர் என்று பேசுவதை பேசுவது இங்கே தம் இன எழுச்சிக்கு எதிரானது என்று பேசிய போது எந்த இனத்தின் எழுச்சிக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறதா இல்லையா ஒரு சமூக தொண்டாற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்ன ஐயா ராமசாமி அவர்கள் இங்கிலீஷை எல்லோரும் படியுங்கள் என்று இங்கிலீஷ் மொழியின் அபிமானியாக மாறியது ஏன் தேசாபிமானம் கூடாது என்று சொன்னவர் திராவிட நாடு என்ற கோரிக்கை முன்வைத்தது ஏன் இனிமானம் கூடாது என்று சொன்னவர் சொன்னிமானம் கொண்டிருந்தது என்று எழுதி வைத்து விட்டானே வேசி மகன் என்று சொல்கிறானே உன்னை என்று எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்ல முடியுமா உன்னை சூத்திரன் என்று சொல்லிவிட்டான் நான் சொல்லிவிட்டான் என்னை மட்டும் சொன்னானா உன்னையே சொல்லிவிட்டான் உங்களை சொல்லிவிட்டான் தமிழர்கள் உங்களை தாசி மகன் உங்களை வேசி மகன் உங்களை இந்த மாதிரி எழுதி வைத்து என்று சொல்கிறாரு அப்ப உங்களை எழுதவில்லையா என்று முன்னாடி இருந்தவர்கள் கேள்வி எழுமாயலாதா என்னை எழுதிட்டான் அப்ப உங்களை எழுதல அப்ப என்னிலும் நீ மேலானவன் நீ இதே கருத்தை என்னால் அம்பேத்கர் சொல்கிறார் அவன் வகுத்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த பிராமணன் சத்திரியன் சூத்தர் வைசியன் சூத்திரன் இதை தாண்டி இன்னும் ஒரு வர்ணம் இருக்கடா இழிவான வர்ணம் அதான்டா மிக கொடுமைன்னு அம்பேத்கர் சொல்கிறார் இந்த நான் தேசிய நகரத்தில் இருக்குது மலையாளத்தில் இருக்குது கன்னடத்தில் இருக்குது மக மராட்டியத்தில் இருக்குது குஜராத்தில் இருக்குது எல்லாத்திலும் சூத்திரன் இருக்கிறார் ஆனால் எல்லாத்தை விட்டுவிட்டு தமிழன் எண்ணையை ஒன்னையை சூத்திரன் சொல்லிவிட்டான் என்றால் அப்ப மத்தமையும் இல்லை என் மொழியில் உன் மொழியில என்ன இருக்கு உன் மொழியில என்ன இருக்கு உன் மொழியில என்ன இருக்குன்னா அருகிலே இருக்கிறார் கன்னடர் அவர் மொழியில எல்லாருக்கா அருகிலே இருக்கிறார் தெலுங்கர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் மலையாளி அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் குஜராத்தி அவர் மொழியில எல்லாருக்கா அருகிலே இருக்கிறார் மராட்டியர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் இந்திக்காரர் அவர் மொழியில எல்லா இருக்கா எல்லா மொழியிலும் இருப்பது என் மொழியில இல்லாது போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்வது எப்படி சொல்வது இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை பார்ப்பனன் பார்ப்பனன் யார் யார் நமக்கு தெரியும் பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் அன்பு தம்பிதங்கள் அருமை உடன் பிறந்தார்கள் கவனிக்கணும் பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் யார் அந்த நம்மில் கீழான மக்கள் அந்த நம்மில் எந்த நம்மில் யார் நம்மில் நம்மில் கீழான மக்கள் யார் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் இந்த நான்கு கூட்டமும் கும்பலும் நமக்கு எதிரிகள் என்று பிறந்தநாள் செய்தியிலே பதிவு செய்திருக்கிறார் என்றால் பார்ப்பனன் சரி நம்மில் கீழானவன் யார் யார் உங்களில் கீழானவன் யார் கிறிஸ்தவன் இஸ்லாமியர் நமக்கு எதிரி என்றால் நமக்கு யார் அந்த நமக்கு இந்த கேள்வி எழுமா இந்த கேள்விகளை எழுப்பினால் ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு ஆதரவு என்றால் ஏன் தமிழ் தமிழ் தேசியர்களுக்கு என் முன்னாடி உட்கார்ந்து மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகளுக்காகத்தான் இவன் பேசுகிறான் இவனுக்கு முன்னவன் பிரபாகரன் பேசவில்லை ஆயுதம் என்று துவக்காந்தி வீச்சினால் போராடினார் அவனுக்கு முன்னவர்கள் அறிஞர் பெருமக்கள் எத்தனை எத்தனை ஆயிரம் மக்கள் உயிரை கொடுத்தான் உடலை தீக்கி இறையிட்டான் அடங்கும் வரை தமிழ் தமிழுக்காக போராடி செத்தார் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் எங்களுக்காக நிற்கிறோம் எவனுக்காகவும் நிற்கலை அதை முதலை நாங்கள் வீசுகிறவான் எவரையும் வீழ்த்த விழுந்து கொண்டிருக்கிற என் இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து சும்மா அவனுக்கு ஆதரவாயிரும் இவனுக்கு ஆதரவாயிரும் நான் வேலை தூக்கினேன் நான் வேலையடி பயணிக்கும் போது என் இறை எது என்று பார்த்தேன் அது என் முருகப் பெருமான் என்ற போது அவன் என் இறை அல்ல என் மூதாதை என் முப்பாட்டன் என்று சொல்ல வைத்தேன் மறுக்க முடியல ஒரு இருந்த முருகன் இன்று யார் வீட்டில் இருக்கிறது அவன் பேரன் நான் வரைந்த முருகன் தான் இன்று எல்லா வீட்டு நாட்காட்டியிலும் எல்லா வீட்டு திருமணம் அழைப்பதிலும் என் முருகன் என் மூதாதை தான் கட்சியிடப்படுகிறார் மறுப்பவர் யார் யார் நான் தொட்ட பிறகு அன்னைக்கு என்னையை நீ இந்து முன்னணியா நான் வீர தமிழர் முன்னணி என்று போட்டேன் காடு எரிந்து வருகிற போது எப்படி தடுப்பீர்கள் குறுக்கே ஒரு காவாயை வெற்றினால் தான் நெருப்பு தடுக்கப்படும் அப்படி தடுக்க ஒரு வழி தொட்டேனங்க என் முருகனை வேல் வேல் வெற்றி வேல் சத்தா என்னை விமர்சிச்சு எழுதினார்கள் முரசிலே பக்கம் பக்கமாக சரியாக ஓராண்டு ஆண்டு கழித்து அப்பாவும் மகனும் வேலை தூக்கினார்கள் இல்லையா ஆமாவா முருகனுக்கு மாநாடு திருமுருக பெருவிழா நடத்தினான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு போட்டு ஐம்பதனாயிரம் பேருக்கு வெதுவதென்று இட்லியும் சாம்பாரும் போட்டோம் என்று பேசினார்கள் என் பாட்ட முருகன் முகமா என் பேர என் முகம்தான் வந்துச்சு போட்டு போயிட்டான் உனக்கு இறை உனக்கு கடவுள் எனக்கு என் பாட்டன் என் ரத்தம் என் உறவின என்கு நீ பிரிக்க முடியல போன எங்க உங்க பெரியார் பெரியார் எங்களுக்கு கற்பித்தது என்ன கோயிலுக்குள்ள போகாத பிராமணர்கள் இங்க உள்ள வராத அது தீட்டு இவன் உள்ள போகாத முட்டாள்தனம் கோயிலுங்களுக்கு வழிபாட்டு தரம் அல்ல என் உடன் பிறந்தார்களே அது வரலாற்று பேராவணம் வெறும் வழிபாட்டு தரம் அல்ல உள்ளே இருக்கிறவன் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் அவன் அங்க போகாத அங்க இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளங்கள் இருக்குது எல்லாம் அது அப்புறம் போகாதனு வெளியேத்தி வா வா கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாதன்னு கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதி எல்லாம் கட்ட அடிச்சு ஓங்கரம் பாடிக்கிட்டு இருக்கான் கோயிலு வெளியேற்றி புதகுழிய கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த பகுத்தறிவு திலகங்கள் அவரை பேசுறதுன்னா என்ன நீங்கள் இன்று பெரியார் இளம் வயதுல இருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை வீதிபதியாக கொண்டு போய் செத்தவன் என் இனம் இவன் முடிவுன்னே இல்ல இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்ல அப்ப என்ன முடிவு என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நானே எடுத்து உண்பது போல என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்ற முடிவெடுத்து களத்துக்கு வந்து என்னை போல உணர்வு பெற்ற லட்சக்கணக்கான பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் அதன் நாம் தமிழர் என்கிற அரசு படை இது கட்சி கிடையாது உடன் பிறந்தார்களே சீருடையடியாத ஆயுதம் எந்த கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற தமிழ் தேசிய விடுதலைக்கான மக்கள் ராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் இது மறைமுகமா பிஜேபி ஆதரவு அவருக்கு ஆதரவு அப்படின்னா பிஜேபி தனியா நிக்கிட்டு நானும் தனியா நிக்கிறேன் என்ன விட ஒரு ஓட்டு கூட வாங்கி சொல்லுங்க திமுகவே திமுக திமுக எழுபத்தி அஞ்சு ஆண்டு ஒரே சின்ன உதயசூரியன் புறையோடிய கட்டமைப்பு சின்னம் அரசு திட்டமா எல்லாத்திலையும் உதயசூரியன் தான் அப்படித்தானே கொண்டு வச்சிருக்கு தனியா நீங்கள் ஓட்டு காசு ஐயா புகழ்ச்சியில் வளர்கிறவனுக்கு முயற்சியில் வளர்றவனுக்கு நம்பிக்கைதான் தேவைப்படுது அந்த நம்பிக்கை எங்களுக்கு அடர்த்தியா இருக்கு நாங்க ஒண்ணு புகழ்ச்சி கைது அப்படி நடிக்கிறார் இப்படி ஆடுறாரு அதுல வரல நாங்க நீங்க சொல்றீங்க ரெண்டு பேரும் திரைத்துல இருந்து வந்தவன் ஆமா நான் ரசிகர்களை சந்திக்கல மக்களை சந்தித்தேன் கூட்டம் ரசிகர் கூட்டம் இல்ல கருத்தியல் கூட்டம் தத்துவ கூட்டம் போராளிகள் கூட்டம் கொள்கையாளனின் கூட்டம் நான் வைத்திருப்பது பகர்கள் அல்ல மணிகள் நெல் மணிகள் ஒன்று விதைத்தால் ஓர் ஆயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும்